வணக்கம் நேயர்களே, Thanjavur Samayal Santhoshini. வாங்க ஒரு கஷாயம் போடலாம். கொத்தமல்லி வந்து காஞ்ச கொத்தமல்லி 100 கிராம் எடுத்திருக்கேங்க, வறுத்துருக்கேன். வெந்தயம் வந்து 100 கிராம் எடுத்திருக்கேன், அதையும் வறுத்துருக்கேன். பட்டை வந்து இந்த சுருள் பட்டை இருந்தால் நல்லது, ஆனால் என்கிட்ட இதுதான் இருக்குது. இதில் 100 கிராம் எடுத்திருக்கேங்க. ஒரு கிராம்பு, கொஞ்சம் கிராம்பு, கொஞ்சம் மிளகு, ரொம்ப போடக்கூடாது, குடிக்க முடியாது. இது வந்து சுகர் உள்ளவங்களும் குடித்தாக்கா சுகர் வந்து நார்மலாக குறைஞ்சே போயிடுங்க. சுகரு நார்மலாக இருக்கும். சுகர் இல்லாதவங்களும் குடித்தா உடம்புக்கு நல்ல ஹெல்த்துங்க. இது சமையலில் சேர்த்துக்கிற பொருள் தான், இன்னும் பயம் இல்லாமல் நீங்கள் குடிக்கலாம். வாங்க இதை வந்து பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இதை இப்போ நம்ம பவுடர் பண்ணிட்டு வந்தாச்சுங்க. நீங்கள் நாங்கள் குடித்து பார்த்துட்டு சுகர் குறைஞ்சி இருக்குன்னு தான் நான் அந்த வீடியோ போடுறேன். அதனால் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். முதல்ல டெஸ்ட்டு பண்ணிக்கோங்க எவ்வளோ இருக்குன்னு. அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டெஸ்ட்டு பண்ணி பாருங்கள், நல்லா குறைஞ்சிரும். சுகர் இல்லாதவங்களும் குடிக்கலாங்க, உடம்புக்கு ஹெல்த்து தான். சமையலில் சேர்க்குற பொருள் தான், பயம் இல்லாமல் குடிக்கலாம். இப்போ நான் வந்து 300 தண்ணி ஊற்றிருக்கேங்க. 300 தண்ணி ஊற்றிருக்கேன். அது 75 மில்லி ஆகணும். அது வரைக்கும் நம்ம நல்லா இந்த ஒரு ஸ்பூன் போட்டால் போதுங்க. இப்போ நல்லா கொதிக்க வைக்கணுங்க. ரொம்ப நேகாக நுணுக்க வேண்டியதில் கொதிக்கிறது தானே. இந்த அளவுக்கு நம்ம நுணுக்குனா போதும். நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சுட்டுங்க. இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். வாங்க அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வடிகட்டியாச்சுங்க. இப்போ அது 2 நேரம் நம்ம குடிக்கலாங்க. காலையில் வெறும் வயிற்றுல குடித்தாக்கா ரொம்ப நல்லது, வெது வெதுன்னு. இல்லைன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் குடிக்கலாம், ஒன்றும் இல்லை. இதேமாரி காலையில் முன்னாடி நைட்டு வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த அளவுக்கு குடிச்சிருங்க. 2 வேளை குடித்தா போதும். நீங்கள் குடித்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.